இன்றைய Panjangam July 4, 2024, 4/7/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம், தேய்பிறை திரையோதசி திதி விடியற்காலை 5:55 வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. யோகம் சரியில்லை. துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பிற்பகல் 3:58 3:58 PMக்கு சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் மதியம் 3:58 வரை. அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று பிற்பகல் 3:58 வரைக்கும் இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால குரு சந்திரன் கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுறதுக்கும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், உங்களுடைய வழக்குகளில் வெற்றி பெறுவது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இதுவரை உத்தியோகம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். அதாவது ஒரு யான பலம் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் வரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் பிற்பகலுக்கு மேல் மத்தியானம் 3 மணிக்கு மேலே ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல செய்தினா உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயத்துல நல்ல செய்தி வருவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற தனலாபம் தரக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இதுவரைக்கும் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பகல் வேளையில மத்தியானம் 3:58 வரைக்கும் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரனால வார்த்தை விரயங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். மத்தியானம் 3:58 சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகும் பொழுது மாலையில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குறிப்பாக நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்தில் வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ தந்தை மூலமாக அவருடைய ரெக்கமெண்டேஷனில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற காரணத்தினால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் வியாபாரத்திலேயோ இல்லை சுய தொழில் செய்பவராக இருந்தாலோ அது சம்பந்தமான பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகி அந்த தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் தனயோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் குரு சேர்க்கை உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழியில் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பிற்பகல் 4 மணிக்கு மேலே சந்திரன் 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது சூரியன் சுக்கிரனோடு இணையறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பிரிவுகளை சந்தித்தவர்களுக்கு இன்று ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே அலுவலக ரீதியாக பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். சாயந்தரத்துக்கு மேலே தந்தையுடன் மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா குடும்ப நிம்மதிக்கும் குடும்ப சந்தோஷத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக தந்தையிடமிருந்து ஒரு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க, உங்கள் வாழ்க்கை துணை, இப்படி எல்லாருக்கிட்டையும் அந்யோன்யம் பாராட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. மனசு விட்டு பேசினா சஞ்சலங்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தக்க பலமாக இருப்பாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், பண பலம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு மாலைக்கு பிறகு தனவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அயல்நாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு தனவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். அதனால குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நீங்கள் இளம் வயது பிராயத்தினராக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவுகள் செய்வீர்கள். அதாவது உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக செலவு செஞ்சு சந்தோஷப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு குடும்பத்தாரிடம் உங்களுடைய மனதிற்கு பிடித்தவரை, குறிப்பாக நீங்கள் இளம் வயது பிராயத்தினர் லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா குடும்பத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி சந்தோஷத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்காரு. கடன் உதவிகளை பெற்று தருவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மீளா கடனிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படும். அயல்நாடு செல்வதற்குண்டான முயற்சிகளில் உங்களுக்கு தக்க பலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தக்க உதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய அறிவு திறமைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் சில விஷயங்களை பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் விரயமோ இதெல்லாம் செலவோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு அதற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாலை வரை வீண் செலவுகள், நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் மாலைக்கு பிறகு வரதுனால உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியான பயணங்கள் புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருக்காகவோ இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்காகவோ செலவு செஞ்சீங்கன்னா அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்த காரணத்தினால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை மிளிரக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இன்று பிற்பகல் 3 மணிக்குள்ளார நல்ல செய்தி வரும். அதற்கு பிறகு அது சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள், செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷத்தை தரக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் அதற்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அமைகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். கௌரவத்திற்காக செலவுகள், இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவுகள், உங்களுடைய பெற்றோருக்காக செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோருக்காக செலவுகள்னு செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. அது எல்லாமே மத்தியானம் 3 மணிக்கு மேலே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். யார் உங்களுக்கு எதிரி, இவங்க நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வச்சிருப்பீங்கன்னா அவங்களே உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்கள் மீது இருக்கும் தவறுகளுக்கு தாங்கள் தான் பொறுப்புன்னு ஒத்துக்கிற அளவுக்கு வருவாங்க. அதனால உங்களுக்கு உங்கள் பேர் இருந்த மனக்கவலைகள், உங்கள் பேரில் இருந்த அவச்சொற்கள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும் அல்லது மன சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு ரீதியான சங்கடங்கள், வேலை ரீதியான தடுமாற்றங்கள், உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவலைகள், இப்படி எல்லா விஷயத்திலும் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று உங்களுக்கு மனச்சோர்வும் உடல் சோர்வும் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள்.
சிம்ம ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க. இன்றைக்கி ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதோ இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்துல பங்கு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு இன்று மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் தந்தை வழியிலும் ஆலோசனைகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கோ அல்லது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கோ இன்னைக்கு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய லாபகரமான நாள். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் செலவுகளும் குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். என்ன செலவுனே தெரியாது, ஆனால் கையில் இருக்கிற பணம் கரைஞ்சுட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறதுக்கு பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இருக்கும்பொழுது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் சங்கடப்படுறதுக்கு வாய்ப்புகள் வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நியாயம் இருந்தால் மட்டும்தான் பேசணும், அல்லது தேவை இருந்தால் மட்டும்தான் பேசணும். அப்படி இருந்தால் நல்லது, இல்லை அப்படின்னா சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்த சந்திரன் இன்று பிற்பகல் 3:58 வரைக்கும் குருவோடு சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் தசமஸ்தானத்துக்கு வராரு, அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு. இதனால உங்களுக்கு தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். வெளியூருக்கு பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு சாதகமாக பயன்படுத்தினா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அலைச்சல் இருக்காது, பெருசாக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை களைந்து அரசாங்க உத்தியோகத்திலேயோ அல்லது அரசு அதிகாரிகளின் தேவைகளையோ பூர்த்தி செய்வீர்கள். அவங்க பேரில் உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்கும், அவங்களை கண்டா அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அவங்களுக்காக செய்யணும் அப்படிங்கிறதுனால மனசில் இருக்கிற கோபத்தை அடக்கிட்டு வேற வழி இல்லையேன்னு செஞ்சுட்டு இருப்பீங்க. இது உங்களுக்கு தந்தைக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தையின் செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிக்காட்டினா கூட அதை பண்ணுவீங்க. இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் மத்தியானம் 4 மணிக்கு மேலே பாருங்க, உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், பெரிய செல்வாக்கு அதிகரிக்கும். 4 மணி வரைக்கும் குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம், உங்க உடம்புக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். 4 மணிக்கு மேலே சந்திரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது ராசிநாதன் புதன் சந்திரன் ஆகிய இரு கிரகங்களும் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக தொழில் ரீதியாக செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பதவி உயர்வே கொடுக்கல, இல்லை உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கலன்னா இன்னைக்கு அந்த மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் ஆலோசனை அல்லது பெரிய மனிதர்களின் தேவைக்காக உங்களை அணுகுவார்கள். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செல்வாக்கும் தொழில் வளர்ச்சியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல இன்று பிற்பகல் 3:58 வரைக்கும், அதாவது சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன், 4 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. 8ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்த சந்திரன் வீண் செலவுகளை ஏற்படுத்துவார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும், உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படும். அதே சமயம் பிற்பகல் 3:58 சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகி சூரியனோடு இணையும் பொழுது உங்களுக்கு சில தேவையற்ற மன வருத்தங்கள் ஏற்படும், மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அலைச்சலை சந்திப்பீர்கள். அதனால தேவையற்ற அலைச்சல்களை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்களா ஒரு பாதி அலைச்சலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அதுவாக சில விஷயங்களை அலைச்சலை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அல்லது சலிப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அவங்களும் திருப்பி கோவப்பட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் உங்களுக்கு நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம். நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு எதிர்மறையாக பேசி உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதனால குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை. ஆனால் இன்னைக்கு குடும்பத்தில் மாற்றங்கள் நிகழும். பிற்பகல் 4 மணிக்கு மேலே, அதாவது 3:58 சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் பொழுது புதன் சந்திரன் பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். சிலருக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சலை சந்திப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டி உதவிகள் செய்யக்கூடிய யோகமான நாள். பண வருமானத்தில் இருந்த கவலைகள் விலகும். குறிப்பாக எதிரிகிட்டேந்து பணம் வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த சந்தோஷத்தில் தவறான வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்தினால் உங்களுக்கு எதிரிகள் பலம் பெறுவார்கள். வீண் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பிற்பகல் 3:58 மேலே சூரியனோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பாரு. புதிய அனுபவங்களையும் புதிய அறிவுரைகளையும் பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கு.
விருச்சிக ராசி. இன்று பிற்பகல் 3:58 வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்த சந்திரன் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளுக்கு காரணமாக இருப்பார். கஜகேசரி யோகம், நல்ல நண்பர்களின் ஆலோசனை, நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோக ரீதியாக, அதுவும் குறிப்பாக சனியும் 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்காரு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் துவங்கணும் அல்லது சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிற்பகல் 3:58 மேலே சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் யாருக்கிட்டையாவது பேசினா உங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அதனால தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் இப்படி எல்லாரும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். மாலைக்கு பிறகு வீண் செலவுகள் ஏற்படும். அதாவது நண்பர்களுக்காக செலவு பண்ணுவீங்க, ஆனால் அது உங்களுக்கு எந்த விதமான லாபத்தை ஏற்படுத்தாது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமாக இருக்கிறதுனால எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலான்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய வகையில் வண்டி ரிப்பேர் ஆகும். இல்லாட்டி எங்கேயாவது போயிட்டு தேவையில்லாமல் ரோட்டில் யாராவது இடிச்சுட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. உங்களுடைய சந்தோஷமான மனநிலையை மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளிடம் மரியாதை கொடுத்து பேசுவதற்கு முயற்சி எடுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான வியாபார ரீதியான முயற்சிகளில் பக்கபலத்துடன் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய பண விவகாரங்களில் குடும்பத்தாரின் குறுக்கீடு சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பிற்பகலுக்கு மேல் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண வரவுகள் ஏற்படும். கடன் கொடுத்தவங்க கிட்டேருந்து உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் விலகும். கடன் வாங்கினவங்க கிட்டேருந்து உங்களுக்கு ஏமாற்றப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கினவங்க கொண்டு வந்து திருப்பி செலுத்துவாங்க. கடன் கொடுத்தவங்க உங்களுடைய நம்பகத்தன்மையை தெரிந்து கொண்டு உங்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொற்கள் விலகும். உறவுகளின் சேர்க்கை இன்று பிற்பகலுக்கு மேல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பக்க பலமான செய்திகள் வரும். அதாவது மன தைரியத்தை தரக்கூடிய செய்திகள் வரும். தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தைகளுக்கும் இந்த மனப்போராட்டங்கள் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்திலோ அல்லது வாழ்க்கை துணை விஷயத்திலோ உங்களுக்கு முன்கோபத்தினால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தாங்கன்னா அந்த குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். அதனால இன்னைக்கு பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும், அதாவது சாயந்தரம் 4 மணி வரைக்கும் உங்களுடைய கலீக்ஸ், உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்கள் மேலதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் உங்களின் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டே இருப்பாங்க. இது பண்ணலை, அது பண்ணலை, இது தப்பு, இது அது தப்புன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே உங்களின் மீது இருந்த கோபத்தை போக்குவதற்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவதன் மூலமாக அவர்கள் உங்களின் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். அவர்களும் வாயடைத்து பேசாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மகர ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. குழந்தைகள் விஷயத்தில், குடும்ப கௌரவம் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் உங்களுக்கு இதுவரை அல்லாத விஷயத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல யோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு மனோபலம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பிற்பகல் 4 மணிக்கு மேல சந்திரன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய கடன், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களின் மீது சொல்லப்படுகின்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகள் விலகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் உங்களுக்கு சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செல்வாக்கு குறையாமல் பார்த்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உதவிகள் கிடைக்கும். கடன் உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த சங்கடங்கள் விலகும். அதே சமயம் உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சு உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்ததுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு குரு சாதகமாக செயல்படுவார். நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக எடுத்த முயற்சிகளில் வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பணமுடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி தான் வாங்குவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கும்ப ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காரணத்தினால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். ஒன்றா குழந்தைகளுக்காக, இல்லை தாயாருக்காக, இல்லை வீட்டுக்காக, இல்லை வண்டி வாகன வகையில் உங்களுக்கு நேரம் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அதுலேருந்து உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்கக்கிட்ட பேசலான்ட்டு போய் உக்காந்து பேசுவீங்க, ஆனால் உங்கள் நேரத்தை புலம்பிய தீர்த்து உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாங்க. சரி, குழந்தைகள்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னா இன்று குழந்தைகள் குற்றப்பத்திரிகையை அவன் சரியில்லை, இவன் தப்பு பண்ணிட்டான், அப்பா இப்படி பண்ணிட்டாரு, அண்ணா இப்படி பண்ணிட்டான்னு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சு அவங்களுக்கு இன்றைக்கி நேரத்தை வீணடிப்பாங்க. குழந்தைகள் மட்டுமல்லாமல் உடன்பிறப்புகளின் ஆலோசனையும் உங்களுக்கு எரிச்சலை அடையக்கூடிய வகையில் இருக்குது. இன்று உங்களுக்கு நிதானமற்ற சூழ்நிலை ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக தேவையற்ற சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது. நிம்மதியற்ற காரணங்களால் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பதட்டம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்கள் அல்லது சொல்லாடல்கள் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டாலும் பதவியில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பதவி இழப்போ அல்லது பதவியில் குறைபாடோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை, மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகுவதில் தாமதம் ஏற்படுறதுனால சற்று இழுபறி நிலைமை ஏற்படும். அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. தாயாருடைய சொல்லாடல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் இன்று அதனால பெரிய பெரிய வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மீன ராசி, மூன்றாம் இடத்துல சந்திரன் குரு சேர்க்கை. அதனால உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் செய்திகளாக வரக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா விரய சனி. ஆனால் விரய சனி வக்கரகதியில் மாறி இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிற செலவுகள் குறைந்து உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் குறைந்து அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பண்ணுங்க, உங்களுடைய கர்ம வினைகள் போகும். இன்று பிற்பகலுக்கு மேல் உங்கள் குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்று உங்களுக்கு வேலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். உள்ளூரிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு காரணமாக, நேரமின்மை காரணமாக காரியங்களில் தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அது பகல் வேளையில் சந்தோஷமா இருப்பீங்க, சாயந்தர வேளையில் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு உடல் அசதியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாளுக்கு பிறகு சில நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் விஷயத்தில் அறிவார்த்தமாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணை மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.